கையை வைக்கும்போது என்னன்னே உட்கார்ந்து டக்குன்னு அடிக்கணும்.
எங்க ஏறிக்கிட்டு என்ன பொண்ணு கடலி வச்சுக்க கண்ண சக்தி.
கையை வச்சு தள்ளுதுங்கல்ல, உட்காந்து உட்காந்து தலையை கீழே கொடுத்து முட்டணும்.
உள்ள போயிடணும்.
பொம்பளையா பூலாந்தேவியாயா?
ஏய் கேனப்பழ நல்லா ஆடிக்கிற பிள்ளைய கெடுத்துட்டா வந்து அப்படி.
டேய்
ஆனா கெடுத்து அவங்க புருஷன் கெடுத்திருப்பான்.
ஏய் ஆட்டத்தை
உன்னை யாரு அங்க வர சொன்னா?
வேலை இருந்துச்சு இப்படி.
கண்ணு கழகா லட்சணமா இருந்துச்சு, நல்லா அரேபிய குதிரை மாதிரி ஜம்முன்னு கெடுத்துப்பிட்டியே.
நான் கெடுக்கல,
என்னது, என் மதனியை கெடுத்துட்டானா?
நான் கெடுக்கல.
நான் இருக்கும்போது என் மதனியை கெடுத்துட்டியா?
ராமர் வீட்டுக்காரம்மா விரட்டி விட்டு 15 வருஷம் ஆச்சு. இன்னைக்கு தான் நல்ல பிள்ளைய பார்த்தேன் விரட்டி விட்டு.
ராமரா? சரி. அதே எங்க வாத்தியார் அப்பதான் சொன்னார், ஏதோ மிச்சர் திங்கிறாருன்னு ஒத்தியா திங்கிறாருன்னு.
மாப்பிள்ள டேய், ஒரு நாள் உட்காந்து நானும் மதன் எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் காதலி இருப்பாங்கல்ல,
சரி,
பழைய கதையெல்லாம் பேசிக்கிட்டே வந்தான்.
அப்ப சொன்னியா பாத்துக்க, என்ன தெரியுமா சொன்னியா?
சரி.
ஓயப்பாங்கன்னு அந்த பிள்ளை எனக்கு போன் அடிச்சிருக்கேன்.
என் ஆளு ஓய போகணும்னே முத போன எனக்கு தான் அடிக்கிறேன்.
அப்பதான் நினைச்சேன், ஓயப்பு வாங்கினா அப்ப கிழட்டு முடிய கரெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
அட பாவியலா, ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கிற வாத்தியார, இப்படிதான் கிளவியன்னு சொன்னோன்னே எனக்கு ஒரு ஞாபகம் வந்துருச்சு. இப்ப இந்த கவர்மெண்ட்ல அறிவிச்சாங்க, அந்த கவனிச்சீங்களா? அதாவது மாசம் மாசம் 1000 ரூபா தர்றேன், மாசம் மாசம் 1000 ரூபா தரமுன்னு சொன்னாங்கல்ல.
ஆமா,
இது இந்த கிழவிய பூரா என்ன புரிஞ்சுக்கிருச்சுன்னா, மாசமாகனா 1000 ரூபா தர்றாங்களாமடி, மாசமாகனா 1000 ரூபா தர, நாசமத்து போக மாசம் மாசம் காசு தர்றதுக்கு, மாசமாகினதுக்கு அப்புறம் காசு தர்றதுக்கு.
அந்த கிளை
அதே மாப்பிள்ளை, அதே இப்போ உங்க அப்பத்தான் மாசமா இருக்காயா?
அடையாக நீங்க எங்க ஐயா போய் சேர்ந்துட்டாரு, எங்கிட்ட எங்க அப்பதான் மாசமா இருக்கு.
அப்புறம் அப்புறம் மாசமாச்சு.
ராமர்
ஐயோ, முதல்ல இவனை மாசமாக்கணும் மலம்பட்டியில எங்க அவளை கூப்பிடுங்க முதல்ல. ஆமா, ரூம் பாயா, வேற ரூம்
ஏய் ரூம் பாய் போய் கூட்டு வாயா.
ரொம்பாய் ரொம்பாய்.
பாய். வாமா பிரித்திகா, வாடா செல்லம் வாங்க.
என்னவா? இல்ல என்னவா?
ஆளு ஜம்முன்னு இருக்கு, எல்லாம் நல்லாத்தான் இருக்கு.
சரி,
கல குண்டியும் இல்ல மண்டையும் இல்ல. இங்க பாரு என்ன
இதுதான் ஆளு, இப்படித்தான் இருக்கணும் பொம்பளை.
எது?
அவனுக்கு தெளிவா மாப்பிள்ள, செருப்பு வாங்கணும்ல, செருப்பு தெரியுமா? செருப்பு அது வாங்கும்போது காலுக்கு டைட்டா இருக்கணும், அப்பதான் போக போக லூஸ் ஆகும்.
சரி.
இது புது செருப்புடா, பழைய செருப்பா பார்த்துன்னு இப்படி இருக்க.
இல்ல நான் கேக்குறேன், ஏன் இப்ப உங்க பரம்பரைக்கே இப்படித்தானா இல்ல எப்படின்னு கேக்குறேன்.
நான் என்ன கேக்குறேன்னா, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு.
திரும்பி திரும்பி நில்லுவே, திரும்பிடா.
அதுக்கு நினைக்கிறேன் வார்த்தை சத்தமா கொஞ்ச நாச்சும் குடிக்கிறதுக்கு இருந்தா போதும்.
இங்க வருவே. ஒரு பொம்பளைனா கொப்பும் கொலையுமா அப்படி குப்பன்னு இப்படி ஏத்தணும்படி. களி பூரா களி.
கும்மு எதுவும் வேணா குண்டி தள்ளியாடா, ஏடா எடுவட்ட குண்டா பையல.
இங்க பாரு, நல்லா நல்லா பச்சை கட்டையை வச்சு குண்டியை செதுக்குனது மாதிரி வச்சுக்கிட்டு தெரியுற.
ஏன் குண்டி செதுக்குற மாதிரி இருப்பது?
ஏன்னா
அங்க என்ன மட்டும் வாழ
மாப்பிள
மூடுதான்
மட்டும் தூக்கிட்டு
நீங்க
முதல்ல.
வாழுதா?
திரும்புங்க.
என்ன இங்க பாருங்க வாத்தியார.
ஆக லேசா மேலி குண்டியா இருக்கடா உனக்கு.
ஆமா, அடிச்சு அடிச்சு ஏத்தியாச்சு.
அவனே ஒத்துக்கிறேன் பாருங்க.
பொம்பளை ஒழுக்கமாயிரு முதல்ல, சரியா?
மொத ஆம்பளை ஒழுக்குமாரே போனாலும் சொல்ல திருப்பி புண்டே.
போட பட பேசாதீங்க. போட பட பேசுற உன் போச்சனா உன் தண்ணி பழம் தெரிச்சு போயிரு.
ஏய், நான் போட்டதுக்கு தண்ணி போய் ரத்து கீழே விட்டு போய் ஒழுங்கு மரியாதை இருந்துக்க.
இங்க பாரு, வேற ஆள்கிட்ட பேசுற மாதிரி என்கிட்ட பேசாத, சரியா?
நான் சொல்றேன் கேளு, இங்க தண்ணி போயிட்டு வந்து பால் பாய் வந்துட்டு பழைய டைலாக்லாம் என்கிட்ட பேசக்கூடாது சரியா?
என்ன யாரு என்னடி என்னடி சொல்ற?
ஒழுக்கமா இருந்து பேசிக்கோ, இல்லாட்டினா உன் மண்டை தெரிச்சு போயிரும் பாத்துக்க.
மைக்கில் நல்லா சொல்லி யாரு?
மண்ணான சொல்லிக்கிற மைக்ல எடுவட்ட பேரே.
ஏய் என்ன இல்ல என்னன்னு கேக்குறேன்?
ஏய் என்ன இல்ல என்னடா என்னடா
இல்ல என்ன
ஆ
செத்து போடா.
அப்படியா?
செத்து போடா. டேய் டேய்,
யாரு?
டேய் டேய்
பொம்பளை பிள்ளை நெஞ்சில கையை வச்சு தள்ளுது,
சரி
அதானே டேய்,
நீ ஆம்பளை அந்த பிள்ளை தள்ளுது, நீ தள்ளு.
எதுக்கு நான் போய் நெஞ்சில புடிச்சு தள்ளி சங்கத்துல கொண்டு 50,000 அவதாரம் கட்டத்துக்கா?
இந்த டேய், இந்த கவரை போட்டு தொங்குடா. இந்த டேய், இந்த கவரை போட்டு தொங்குடா.
இல்ல தெரியாம இருக்கிறேன் ஒரு பேச்சுக்கு நான் நிப்பாட்டியா? நீ சரியான ஆம்பளை ஆம்பளை எங்க அந்த பிள்ளை நெஞ்சில புடிச்சு தள்ளு, இல்ல நெஞ்ச புடிச்சு.
என் தங்கச்சி, ஏய் சின்ன வயசுல என் தங்கச்சி தூக்கி வளர்த்தது நான் தான்டா.
சின்ன பிள்ளை இப்ப மேடையில சபையில செய்ய பாப்பா.
ஆ
பொம்பளை பிள்ளை செய்யுதுன்னா லேசுவாத. நான் தான் ஆரம்பத்துல என்ன சொன்னேன், தொடுற மாதிரி தொடுவேன், ஆனா தொட மாட்டேன்.
சரி,
கட்டி பிடிக்கிற மாதிரி கட்டி பிடிப்பேன்னு சொன்னேன்ல, அதை போற
கட்டி மட்டும் புடி, கட்டியை பிடிச்சிடாத.
கட்டியை பிடிக்க மாட்டேன். கட்டியை பிடிக்கிறக்கா அந்த ஏன் என்ன இல்ல என்னன்னு கேக்குறேன்.
வெரி டேஞ்சரஸ் ஃபெல். இல்ல என்னவா? இல்ல வேற என்னவா?
விடிகிறவன் இங்க பாருமே, விடிகிறவன் தொடுறதுக்கும் தூக்கி போட்டு அமுக்கிறதுக்கு தான் அட்வான்ஸ் ஊர் மலம்பட்டில போட்டிருக்கு.
அப்படியா? இன்னைக்கு தூக்கி போடணும் குத்துறதுக்கும் தூக்கி போட்டு ஏறி மிதிக்கிறதுக்கு இன்னைக்கு அட்வான்ஸ் வீடியோ கால் போட்டிருக்காங்க.
ஆமா போடுறா போடு, அப்படியாவது போடு, தூக்கி போட்டு கூட அமுக்கு, ஒரு தடவை அமுக்கு, இல்ல ஒரு தடவை செய்ய நான் பேசாம தான் கிடப்பேன்.
நீ என்ன செவனே உன் ஜாமான் மூடிட்டான்.
ஏன் தெரியுமா? பொறுமைக்கு சிறந்தது ஆம்பளம்மா.
பொறுமைக்கு பிறந்தது பொம்பளை நாங்க தான்.
ஆமா நீ கிழிச்சிரு அப்படியா போத்தா.
நீ என்ன புடுங்குற?
முதல்ல நான் கேக்குறேன், பொறுமையில சிறந்தது எதுல பொறுமையா இருப்ப?
நீ எதுல பொறுமையா இருக்கிற?
நான் எல்லா விதத்திலும் பொறுமையா இருப்பேன்.
நான் எல்லாத்தையும் பொறுமையா இருப்பேன்.
நெசமா தானா?
நசமாதான்.
பிரித்தியா
ஏய் அப்பா கையை எங்க கொண்டு போயிடா?
காய்ச்சி காய்ச்சி வாயை ஊத்துறேன், என் புடிச்ச வாயை ஊத்துறதுக்கு
ஏப்பா இப்பத்தே உத்தமே நல்லவே மாதிரி பேசுனியா
என்ன ஒரு டென்ஷன் ஆகுறான், கடுப்பேத்தாதீங்க.
பிரித்தியா, இப்ப பாத்தியா உன்னை லேசா கை பட்டதுக்கே இவ்வளவு பெருசுல தண்ணியில கோபம் வருது.
என்ன ஆமா கோ வர்றது
என்னைய தூக்கி போட்டு விடிய விடிய கூட அமுக்கு.
மாப்பிள?
இருங்க பாத்தியார மாப்பிள்ள ஓப்பிள்ள இருங்க.
இங்க வாங்க மாப்பிள, இங்க வாங்க மாப்பிள, இங்க வாங்க.
என்ன வாத்தியார என்ன வாத்தியார
நீங்க எப்பயுமே நல்ல ஆள்தே மாப்பிள.
தொடுங்க, உங்களுக்கு இல்லாத உரிமையா போமா. ஏன் என்ன இல்ல என்னன்னு கேக்குறேன். ஓத்த மேல. ஏய் பிரித்திகா இங்க பாரு, இங்க பாரு, வேண்டாம், என்னை பத்தி உனக்கு தெரியாது சரியா?
ஏய் அங்க லைன் இருக்குமா?
முத்துராஜா உன்னை எப்படி தெரிஞ்சு?
என்ன நீ விடிய விடிய தூக்கி போட்டு அமுக்கினாலும் பேசாம தான் கிடப்ப. நான் மட்டும் இல்ல, நான் மட்டும் இல்லடா பிரித்திகா, நான் மட்டும் இல்ல.
ஏமா சமயம் கிடைச்சா அவர் குத்துரோசா.
இங்க பாருவே, கூட்டத்துல இருக்க யார வேணாலும் போட்டு அமுக்கு பேசாம தான் கிடப்பாங்க.
அப்படியா?
ஆம்பளை வர்க்கமே பொறுமைக்கு சிறந்ததாம்மா.
உண்மையிலேவா? அப்படி நீங்க என்ன செய்யுங்க, இந்த விஷயத்தை மட்டும் பொறுமையா இருக்க மாட்டேன், எல்லா விஷயத்தையும் பொறுமையா இருக்கேன்.
ஆட இங்க
இவ்வளவு தூரம் நீ வாய் பேசுறியே, இவ்வளவு தூரம் நீ வாய் பேசுறது காரணமா இருக்கிறது பொம்பளை நாங்க தான்.
பிரித்திகா, நான் என்ன சொன்னேன்? எப்படி
உன்னை ஆளாக்கி ஓலாட்டி சோறு ஊட்டி குழம்பு ஊட்டி ஈரப்பு கடிக்காம அதை காட்டி இதை பாட்டு இதை பாட்டு அப்படி வளர்த்து இன்னைக்கு நான் பார்த்து இந்த உருவாகினதான் ஆம்பளை வர்க்கமே. நான் பார்த்தே இடட்ட பேலே ஏன்னா முட்டைக்கள் முழி அழகா இந்த பாடுறா இந்த போறான் பாடுறா உங்க அப்பே ஏடா எடுவட்ட பயலே அப்படின்னு நான் பார்த்து சொன்னாதான் இந்த உங்க அப்பா யாரும் தெரியும், இந்த உலகமே உனக்கு யாரும் தெரியும். அவ்வளவு தூரம் உருவாக்கி வச்ச என்னைய பார்த்து நீ கேட்கிறியே, என்னத்தை நீ சாதிச்சு விட்டேன்னு கேட்கிறியே, நான் பார்த்து இல்லைன்னு நீ என்ன பண்ணிருக்க முடியும் நான் கேட்கிறேன்.
உன் பேச்ச பிரித்திகா, உண்மையிலேயே உன் பேச்ச கேட்கும் போது எனக்கு அப்படியே 1000 ரூபாய்க்கு பச்சை மிளகா வாங்கி வலு வலு நான் மலம்பட்டியில் கிடக்கிற அம்மி குழவில ஓட்டு அரைச்சு அப்படியே வலு வலுன்னு இதுல பூசின மாதிரி இருக்கு.
உனக்கு அப்படிதான், உனக்கு நாச்சும் 1000 ரூபாய்க்கு வாங்கணும்னு சொல்றேன்.
முகரே பாரு முகரே.
எனக்கு ஒத்த மிளகாய வாங்கி இதுல அப்புன மணி இருக்கு.
அங்க இருந்து வந்துட்டான். அப்பிக்கையில ஒரு பெட்ரோல் ஊத்தி கூட கொளுத்துடி. அது எதுக்கு இருக்குது?
மண்ணெண்ணெய் ஊத்தி கொடுத்துட்டே சாமா.
ஆண் பிள்ளை ஜான் பிள்ளை ஆணுக்கு மரியாதை கொடுக்கணும், எங்க ஜானுக்கு மரியாதை கொடுத்தாங்கன்னு.
கோவிலுக்கு ஜானுக்கு சத்தியமா சொல்றேன், சாமி மேல சத்தியமா சொல்றேன், உனக்கு மரியாதை கொடுக்காம வேணா இருந்துருவேன், ஆனா உன் ஜானுக்கு மரியாதை கொடுக்காம இருந்தேன்னா என்ன ஆகுறது?
சரி. ஏன்னா உலகத்துல சிறந்தது ஆம்பளம். அதனால நாங்க வந்து எங்களுக்கு நீங்க மரியாதை கொடுத்த
ஆண் பிள்ளையா இருந்தாலும் ஜான் பிள்ளைக்கு மரியாதை கொடுப்பேன். வெட்டி வெட்டி வீணா போனா பேசிக்கிறேன்னு வச்சுக்க, எந்த இது ஒழுங்கா பொம்பளைக்கு நீ மரியாதை கொடுத்து பேசினேன்னா உனக்கு நான் மரியாதை கொடுப்பேன்.
எனக்கு பிரித்தியா நீ கேக்குற
வாங்க ஐயா, எங்க இருந்து வரீங்க? என் பாலை சாப்பிட்றீங்களா, என் பழத்தை சாப்பிட்றீங்களா அப்படின்னு வந்தாரே வாழ வைக்கும் நாடு தமிழ்நாடுன்ற மாதிரி உண்மையிலே எங்களுக்கு பொம்பளை பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் யாரா தான் சரி வீட்டுக்கு இருந்தாயே
உனக்கு தான். இங்க பாரு, இங்க பாரு. அடி பூச்செடி இங்க பாரு, உனக்கு பாதுகாப்பு.
விருந்தாளியா விராதையா இருந்தாலும் வந்தாரே வரைக்கும் தமிழ்நாடுன்ற மாதிரி எங்களுக்கு எப்பயுமே வாழ வச்சுதான் பழக்கமே தவிர யாரும் இந்த ஆளை வச்சு பழக்கம் கிடையாது. அந்த வழியில வந்த நானும் வீரப்பே.
பூச்சிம்மா சொன்னா அப்புறம்
மாப்பிள்ள இங்க ஒரு பூரி அங்க இருக்கு பாரு மாப்பிள்ள.
சொன்னா இப்ப நான் பூச்சி எடுத்தேனா இல்லையா?
முத்துராஜா, நீ என்ன திசை திருப்பா நீ பார்க்காத, என்ன பண்ணாலும் முடியாது.
இந்த மாதிரி யாரு அடே அப்பா அவங்கள திசை திருப்பி அவங்கள செஞ்சுட்டாலும் போல இங்க தள்ளி விட்டாரு, இங்கிட்டு கூட தள்ளி விடு, இங்க தள்ளி விட்டுறாதான் அப்புறம் மைச்சட்டுக்காருக்கு அவதாரம் கட்டுற மாதிரி ஆகி போயிடும்.
என்ன
மரியாதை நடந்துக்க முதல்ல, சரியா?
முத்துராஜா வேண்டாம், என் பொறுமையை ரொம்ப சோதிக்காத, உன் வாயை ஏறிட்டு குத்தி விடுவேன்.
என்ன என்ன முத்துராஜா நொத்துராஜா போட்டு யாரு நான் கேக்குறேன்? வாமா, பொம்பளை பெருசு பொம்பளை பெருசு பொம்பளைக்கு மரியாதை கொடுன்னு சொல்றிய.
சொல்லி. ஆமா,
நான் கேக்குறேன், அவங்க எல்லாம் எப்படி உட்கார்ந்துருக்காங்க?
எப்படி உட்காந்துருக்காங்க? தம்மா போட்டு உட்காந்துருக்காங்க.
ஆத்தா மார்களாம் எப்படி உட்காந்துருக்காங்க? மகாலட்சுமி மாதிரி உட்காந்து சேலை கட்டி மங்களகரமா எப்படி உட்காந்து? உன் நாகரிக நாசமா போகிறதுக்கு உன் நாகரிகத்துல நாயை விட்டு வெடுக்கு வெடுக்குன்னு அதுல புடுங்க விட இப்ப தூக்கி போட்டுக்கிட்டு வந்து நிக்கிறா பாரு.
ஏண்டா மானங்கட்ட?
பாடிய இரு பேச்ச விடு முதல்ல, பாடிய வெளியே விடுக்கு நிக்கிறா. இவ பொம்பளையாவ? நான் கேக்குறேன், இல்ல
This is body. No body.
No பாடியா?
ஆ, இது என்ன தெரியுமா?
இது என்னது இது? ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க, ஜாக்கெட்டை பாடிய உள்ள போட்டு ஜாக்கெட்டை வெளியில போட நாசமத்து போறவல கேட்டு தொலை அப்படின்னு போடணும்.
இது போய் what is body? அட நாசம் வந்து போறவனே.
இதுக்கு பேரு பாடிய.
இது பேர் பாடி கிடையாதுடா.
அப்புறம் இது என்னது இது?
பாடினா எப்படி தெரியுமா? இந்த இது வராது, இது மட்டும் தான் வரும் டெஃபினெட்லி. ஆமா, இது வந்து இட்லி சட்டி,
அப்ப அப்படியா? அப்ப இது பாடி மாதிரி போடுங்க.
இது இட்லி அவிக்க துணி,
நான் கேட்கிறேன், இந்த மசரை தூக்கி அங்கிட்டு போடு. மானத்தை காப்பாத்துறா ஒரு விஷயம் இருக்கு. துண்டை கொடுங்க வாத்தியார, துண்டை கொடுங்க. இன்னைக்கு மானத்தை கெடுக்காம விடப்படாது. கொண்டாங்க, இங்க வாமா, இங்க வாமா. இதுக்கு பேரு சாலுன்னு வச்சுக்க பேச்சுக்கு.
ஷால், துப்பட்டா,
சரி, இது வந்து துப்பட்டா.
தமிழ்ல சொல்றாங்க.
துப்பட்டா.
உங்க முகரையில காரிக்கிட்டு தான் துப்பனுப்ப.
உன் மேல காய துப்பணும் நான்
இந்த துப்பட்டாவை எதுக்கு கொடுக்குறாங்க?
மார்பகங்களை மறைப்பதற்காக. மானம்.
மார்புகளை நீங்க மறைக்கிறீங்களா?
ஆமா,
ஐயோ, உங்க மறைக்கிற லட்சணம் இப்ப தெரியும்.
உன் கண்ணு ஏண்டா அங்க போது எடுவட்ட நாயே?
மலம்பட்டியில இங்க வா, இங்க நில்லு, இப்படி நில்லு. நீங்க எப்படி மறைக்க, இப்படி நில்லுமா, நான் சொல்றேன்டா.
எங்க இருக்க? எதுக்கு
நான் சொல்றேன் எப்படி இந்த மாறாப்ப எப்படி மறைக்கணும்னு.
மறைக்கணும்?
ஏன்னா இப்படி பூரா திறந்து கொடுக்கிட்டு அம்மனை கட்டியா நிக்கிறியா, அதுக்கு தான்.
ஏய், நாம குட்டியோட நிக்கிறேன்.
இல்ல இல்ல, சரி சரி, நல்லா தான் நிக்கிறேன். அப்படி நின்று தொலை. ஏய், இப்படி நில்லு. நின்னு மிலிட்டரிக்கு ஆள் எடுக்க குட்டியா இருந்திருக்கு. அப்படி நில்லு.
என்ன போறீங்க?
ஒண்ணும் இல்லம்மா, எப்படி மானத்தை காப்பாத்துறதுன்னு சொல்றது.
ஏய் நேரம் நில்லுமா. அட்டென்ஷன்.
எப்படித்தான் நிக்கிறாரு. சரியா? இப்ப என்ன செய்யற?
வலது கால தூக்குமா?
இந்த எப்படி நிக்கிற மாதிரி அந்த மசரத்துக்கு அங்கிட்டு போட்டு தொலை. இது வேற குருதவால் மாதிரி கட்டிக்கிட்டு இப்படி போட்டு கைய கீழே ஆட உன்னை எனக்கு கெடுக்கவா? ஒரே இரு, பேசாம ஒண்ணும் இல்ல.
இல்ல இல்ல சொல்றேன்.
இப்படி போட்டு என்ன இருடி, என்ன குன்றி என்ன திரும்புமா.
ஏய் இங்க திரும்ப
இங்க பாரு, இப்படி பாரு, ஆத்தா பாரு, பகவதி அம்மா பாரு. இப்படி கையை கீழே விடு. என்ன செய்யற? இதை இந்த மடிக்கணும்னா என்ன சும்மா அப்படி தூக்கி போட்டுறக்கூடாது. இதை மடிக்கிறதுனா இந்த மாதிரி. அட சொல்றதை கேளுமா.
ஏய் இதே இதே சமயம்னு சைஸ் என்னடே
இதே சமயம்னு வைக்கல, நீங்க வேற சும்மா இருங்க வாத்தியார.
நல்ல வேளை சால் போட சொல்லி கொடுத்த.
அந்த பிள்ளைய கூச்சப்படுது, கை வைக்கல, கை வைக்கல, ஒரு கூச்சப்படுது, ரொம்ப சின்ன பிள்ளையில கூச்சப்படுது.
கை வைக்காதீங்க,
வாட வாடைய செல்லா, நான் சும்மா சரி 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 கையை வைக்க மாட்டேன், சும்மா சொல்லித்தரேன்.
வெக்கமா இருக்கா இல்லையா? படாம பட
படல படல படல. ஐயோ எவனுமே ஒண்ணு இல்ல, எவனுமே எதுவுமே செய்யல போல இருக்கே.
உடனே என் தங்கச்சி நடிக்கும் ஓவரா.
வாடா வாடா என் தங்க. அப்படி போட்டியா?
போட்டேன்.
இப்படி போட்டு இந்த மசுரத்தை அங்கிட்டு தூக்கி தொலைஞ்சு போடு அங்கிட்டு. இப்படி போட்டு இருமா, நான் சொல்லி தரேன். எரும மாடு நின்று தொலை. என்ன செய்யற? இப்படி இறக்கி விட்டு இப்படி போட்டு அதை இருந்து தொலை, நாசமத்து போக நான் சொல்லி தொலைக்கிறேன்.
கேளுமா.
எப்படியாவது அந்த மசுரத்தை தூக்கி சொருகு முதல்ல.
உங்களுக்கு
அப்படி போட்டியா?
போட்டேன்.
இப்படி இப்படி போட்டு இப்படி கவர் பண்ணணும். ஏதாவது தெரியுதா அந்த சபையில கேள்வி யார்ட்டையாவது?
இல்ல இல்ல
இல்லையா? சரி, அப்படியாவது போட தெரியலைன்னா நான் இப்படி போட்டு இந்த ஏரியாவை இப்படி கவர் பண்ணணும்.
சரி போட்டு. ஓ இப்படி சரி சரி.
இப்படி கவர் பண்ணணும். இப்படியா கவர் பண்றீங்க? நல்லா தூக்கி தூக்கு போடுற மாதிரி இந்த இப்படி போட்டுக்கிறது. இங்க தண்ணி பழம் பூரா சும்மா கிடக்கும். இதுல ஸ்கூட்டி வண்டி வேற எடுத்துக்கிட்டு ஓட்டிக்கிட்டு போவாங்க.
ஸ்கூட்டில போனா
அதே அப்பா கல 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 கலன்னு கிட்டு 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 கிட்டு. அப்புறம் வண்டிக்கிட்டு ஓட்டிக்கிட்டு போனா ஓட்டிக்கிட்டு போக இங்க ஆம்பளை ஒரு அப்பா
ஏடா
மாப்பிள இந்த பிள்ளை பெரியார்ல இருந்து ஸ்கூட்டி ஓட்டிட்டு வந்துச்சு.
என்ன வாத்தியார
அப்படித்தான் மாப்பிள வந்துச்சு.
கட கடன்னு ஆட்டிக்கிட்டு என்னைக்கு அப்புறம் ஆம்பளை ஒரு செஞ்சு விட்டேன்,
நான் பின்னாலே ஒரு ஆட்டோ எடுத்துக்கிட்டு வந்தேன்.
ஆம்பளை ஒரு செஞ்சு விட்டேன், மைத்த புடுங்கி விட்டான்னு செய்யறது என்ன?
ஏடா ஏடா ஏய் ஏய் ஈட்ட கட்சி உன் வாயில ஊத்துறதுக்கு உன் மானத்தை கத்தி உன் வாயில வச்சிருக்கேன்.
அப்படித்தான். ஏன் என்ன ஏன் என்னன்னு கேக்குறேன்.
நான் கேக்குறேன், பொம்பளை எவ்வளவு தூரம் நீ பேசினியே?
கேளு, பேசுவேன்.
நான் கேக்குறேன், எல்லா ஆம்பளையும் தப்பா சொல்லல, உன்னைய தானே நான் சொல்றேன்.
நான் அவங்கள சொல்ல ஒன்னே தான் சொல்லி இருக்கிறேன்.
மூடிட்டு நில்றா முதல்ல, மூடிட்டு தெரிச்சு போயிரும் உனக்கு ஜாமா.
சொல்லு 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 சொல்லு. போட்டேன்னு வச்சுக்க உன் அட்டப்பு தெரிஞ்சு போயிருங்க அப்பா மலை. நீ பேசு பாப்பா, பாப்பா பேசு பேசு நீ.
அப்ப உன் கொஞ்ச நேரத்தை உன் ஜாமா இப்ப தெரிச்சு உள்ள என்னன்னு ஏன் இவ்வளவு நேரம் பேசுனியே, ஏதாச்சும் பேசிருப்பேனா? இல்ல ஏதாச்சும் உன்னை பத்தி ஏத்துதான் பேசிருப்பேனா?
நீ
உன்னை வாழ்ந்து வரப்போ உனக்கு அப்படியே மடியில போட்டு உன்னை தாளாட்டுச்சுனா அது இவ்வளவு சபையில உனக்கு என்ன ஒரு நெஞ்செழுத்தா இருந்தா, உனக்கு ஒரு நெஞ்சா சொத்த மஞ்சா சொத்த இருந்தா எப்படி நீ சொல்ல போச்சு?
இங்க வா.
இருக்கட்டும், இருந்தாலும் ஆண்கள் உட்கார்ந்துருக்காங்க. இருந்தா நீங்க தப்பாச்சு. இந்த மாதிரி பொறுக்கி பயிருக்கு மட்டும் நான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தெரியும்.
சொல் சொல் சொல்.
இந்த கைலின்னு ஒண்ணு கட்டியிருக்கீங்களே, எந்த ஆம்பளையாச்சும் இப்ப இருக்கிறது சரி, இதே நீங்க தண்ணி அடிச்சிட்டீங்கன்னா ஒரு கோட்டு உள்ளுக்க போயிருச்சுன்னா எப்படி இருப்பீங்க?
ஆமா. எப்படி இருப்பான்?
அம்மனை குண்டியோட ரோட்ல படுத்து கிடப்பீங்க மொட்டை மல்லாக்க.
சரி.
சரி, அதுவும் போனா போயிட்டு போகுதுன்னு சொல்லிட்டு எங்கேயாச்சும் ஒரு மாப்பிள்ளையோ ரொம்ப நாள் கழிச்சு பாக்குற ஆளுல பார்த்துட்டோன்னு நினைச்சுக்கோங்க, அந்த கைது இங்க போயிரும்.
மேல போய்கிட்டு என்ன பண்ணுவான், மேல தூக்கி கையில கட்டிட்டு கீழே இருக்க குடும்பமே கடக்கு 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 நாடு.
நீ அதை ஏமா பார்த்த?
நான் என்ன பத்தி அங்க குடும்பமே பார்த்து ஒரு ஊரே பார்த்துக்கிட்டு இருக்கு, நான் பாக்குறத இங்க தெரிஞ்சுக்கிட்டு இருக்காக்கும். எங்க பொம்பளை நாங்க ஒரே ஒரு தப்பு எங்க நீ சொல்லிவிட்டேன். நான் இன்னும் சொன்ன வண்டி வண்டியா சொல்லிக்கிட்டே இருப்பேன். நீங்க கரெக்டா இருந்தீங்கன்னா நாங்களும் கரெக்டா இருப்போம், நீங்க கரெக்டா இல்லைன்னா நாங்களும் அப்படிதான் இருப்போம்.
ஏய் பப்புன்னு பயந்து ஓடிட்டேன் போலயேம்மா.
யாரு பேசுறதுக்குன்னே பிறந்ததை யாரை போய் பயந்து நான் கேட்கிறேன். அந்த காலத்துல பெத்த ஆத்தாமார்கள் இருந்தாங்க.
ஆமா, என்ன வேலை?
காலையில முதல் வேலை என்ன வேலை தெரியுமா? இந்த காலத்துல பெரிய மாடா உட்காந்து கேட்டு பாரு. முதல் வேலை காலையில 4 மணிக்கு எந்திரிச்சு முதல் வேலை மாட்டு கூட்டத்துல போய் சாணி எடுத்துக்கிட்டு வந்து சட்டியில ஓட்டு கரைச்சு பாசனுக்கு சொல்லக்கூடிய முச்சந்தில மூதேவி அங்கிட்டு போ, சீதேவி இங்கிட்டு வா அப்படின்னு மகாலட்சுமியை கூப்பிடுவாங்க.
சாரி கரைச்சு ஸ்ரீதேவி இங்கிட்டு வா,
இது அந்த காலத்துல பெண்கள் முதல் வேலை. ரெண்டாவதுல என்ன வேலை தெரியுமா? புருஷன் கட்டில படுத்துக்கிட்ட காலை தொட்டுலாம் கும்பிடுவாங்க.
வராது.
மூணாவதுல என்ன வேலைன்னா புருஷ கட்டில தாலி எடுத்து கண்ணுல ஒத்திக்கிடுவாங்க.
உயிரோட இருக்காரா இல்லையா பாக்குற
100 வருஷம் வரைக்கும் என் புருஷ கட்டில தாலி நிலைக்கணும்னு அந்த காலத்துல பெண்கள்
அது எதுக்கு பாக்குறாங்க தெரியுமா?
நீ பயந்து வச்சிருக்க போ.
செஞ்சாங்க.
ஓ அப்படியா?
நாகரிக நாசமா போக இப்ப எந்திரிக்கிறத 8 மணிக்கு தான், 8:30 மணிக்கு தான் இவங்க சாணியை கொண்டு போய் கருவா காட்ட பக்கம் இறக்கிறது. இறக்கிவிட்டு வீட்டுக்கு வந்து புருஷன் சொன்னா போதும், இந்த தாலி அப்படி, இந்த உன் தாலி எப்படி, உன்னைய மாதிரி பொம்பளைக்கெல்லாம் தாலி கட்டப்படாது.
ஏய் அப்படின்னு யார் சொன்னது நான் கேட்டுக்கிருக்கேன்.
நாய்க்கு போடுற செயினை 4 செயினை வாங்கி மாட்டேன்னு 4 வாக நாக்க வரியா, வாக நாக்க வரியா ஏண்டி எப்படி கரலைய புதி பண்ணுவ?
இந்த காலத்துல அந்த காலத்துல இருந்தாங்கன்னு சொல்லி
எரும மாடு
சரி பேசுறேன், பேசி முடிச்சிரு, பேசி முடிச்சிட்டியா?
எரிச்ச மசாலா கிளப்பிக்கிட்டு இருக்க. பேசு, நீ பேசு பாப்பா, நீ பேசு, நீ பேசு.
முடிஞ்சிருச்சா முடியல? இப்ப நீ பேசி முடியா? நீ
நான் நீ கிழிச்சாங்க பேசுறீ பாப்பா. நீ எங்க நீ ஆம்பளை வர்க்கத்தை இரு.
8 மணிக்கு எந்திரிக்கிறோம் சொன்னீங்க.
இந்த மேடையில நான் சவால் விடுறேன், இந்த மேடையில நான் சவால் விடுறேன்.
இவ்வளவு பெரிய மணியா மேடையில 8 மணிக்கு எந்திரிக்கிறது ஒத்துக்கிறேன்.
நீ சரியான பொம்பளை ஆம்பளை வர்க்கத்தை ஒரு விஷயத்தை நீ எங்க நீ கேவலப்படுத்தி விடு பாப்பா.
ஏ மான குட்ட சர்ப்பத்தை குடுக்கி, ஏ தூமைய கடுக்கி.
அசிங்கமா சொல்லாதே கோயில் வாசல்
ஏய் அப்படி சொல்லல, சர்ப்பத்தை குடுக்கி முட்டைய கடுக்கி முட்டை சாப்பிடணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
பேசலாமா? இந்த சித்தப்பனுக்கு கோபம் வந்துருச்சு. நல்லதை பேசுறீங்க எருமா மாடு.
நல்ல வைட்டமின் பியா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க. இவ்வளவு தூரம் நீங்க சொன்னீங்களே ஒத்துக்கிறேன், உண்மையிலேதான்.
சரி.
ஏன் 8 மணிக்கு எந்திரிக்கிறோம்? சாயந்தரம் நீங்க 6 மணிக்கு காலையில விடிய காலையில அந்த ஆளுல எங்க அப்புச்சிமார்களா இருந்தாங்க, எங்க ஐயாமார்கள் எந்த 7 மணிக்கு எந்திரிச்சாங்க? 3 மணிக்கு எந்திரிச்சு அந்த ஏற்கா தூக்கி தோல்ல போட்டுட்டு அப்படி வயக்காட்டுல போய் உழுதுட்டு வந்தாங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டு உழுவாங்க. அப்படி வேலை பார்த்தாங்க. இப்ப இந்த காலத்து ஆம்பளைங்க எந்த ஆம்பளை எங்க விடியுது?
பேசாம நீ கிழவனை கட்டிக்க வேண்டியதானே?
10 மணிக்கு திறக்கிற ஒயின் ஷாப்ப 12 மணிக்கு திறந்தாங்க. ஏன் திறந்தாங்க? உங்க தாச்சர் தாங்க முடியல 12 மணிக்கு திறந்திருக்காங்க. எங்க பெண்களுக்காண்டி எங்க தண்ணி நடந்திருக்கா? அப்புறம் நடக்கல. அப்படி போனா போயிட்டு போகுது. இவ்வளவு தூரம் 8 மணிக்கு எந்திரிக்கிறோம், சாணியை கக்க எந்த ஆம்பளையாச்சும் ஒழுங்கா குடும்பத்துல காசு உழைச்சிட்டு வந்து வீட்டுக்கு கொடுக்குறீங்களா? ஒயின் ஷாப் வாசல் விடியுதுன்னு கோட்டை போட்டுட்டு நீ சாணிக்குள்ள பொருளாவும் அந்த கம்மா குறைக்குள்ள பொறைய ஒண்ணுல உன்னை கட்டின பாவத்துக்கு போனா போயிட்டு போகுது. என்னதான் இருந்தாலும் நம்ம புருஷனாச்சு, நம்ம தாலி கட்டின தெய்வமாச்சுன்னு கொண்டு வந்து வீட்டை வந்து போட்டுவிட்டு எங்க ஆத்தா வீட்டை வந்து வாங்கி உனக்கு சோறு போட்டுக்கிறீங்கன்னா நான் வேலைக்கு போய் உட்காராச்சு சோறு போட்டுக்கிறீங்கடா. என் வெண்ண மக வெண்ண
பேசி முடிச்சிட்டியா?
முடிச்சிட்டேன்.
அடே அப்பா, உன் பேச்ச பார்க்கும்போது
உண்மையிலே இப்ப நீங்க புள்ளத்தி வேலைக்கு ஒழுங்கா போயிருக்கீங்களா?
எனக்கு அப்படி இருக்கு.
உன் பேச்ச பாக்குறப்ப எனக்கு அப்படிதான் இருக்கு.
உன் பேச்ச கேட்க கேட்க எனக்கும் அப்படி இருக்குது. நான் கேட்கிறேன், ஆம்பளை வர்க்கத்தை நீ இவ்வளவு சொல்றிய, நீ என்ன சொல்ல முடியும்? இப்ப நீ சொன்னிய, என்ன சொன்ன? இப்ப நீ சொன்ன, நான் கேட்கிறேன்.
நீ வேலைக்கு போறேன்னு சொல்ல வரேன்.
போத்தா முதல்ல நான் கேட்கிறேன், ஆம்பளை இல்லாம நீ பொம்பளை என்ன குடும்பம் ஓட்ட முடியும்?
நீ என்ன பண்ண பொம்பளை, நீ என்ன பண்ணிவிடுவ?
சாதிக்க பிறந்தவங்களை ஆம்பளை வர்க்க நாங்க அதை தெரிஞ்சுக்க முதல்ல.
சாதிக்க பிறந்த வர்க்கமே பொம்பளை வர்க்கம் நாங்க மட்டும்தான்.
ஆம்பளை பிறக்க முடியாது, சாதிக்கணும் பிறக்கிறவனே ஆம்பளை வர்க்கம், அதை தெரிஞ்சுக்க முதல்ல.
அவ்வளவு தூரம் இந்த உலகத்தை கட்டி காக்கிறா யாரு?
சரியா? யாரு யாரு?
சிவபெருமான்.
சரி,
சிவபெருமான் தலைக்கு மேல என்ன இருக்கு? என்ன இருக்கு?
என்ன இருக்கு? என்ன இருக்கு?
கங்காதேவி இருக்கு.
சரி,
உடம்புல சரி பாதியா கொடுத்துருக்காரு. யாருக்கு கொடுத்துருக்காரு?
யாரு?
பார்வதிக்கு கொடுத்துருக்காரு. ஏன் கொடுத்துருக்காரு?
ஏன்?
ஆணும் பெண்ணும் இந்த நாட்டுல சரி சமம்ன்றதுக்காண்டிதான் கங்காதேவி தலைக்கு மேலையும் பார்வதியை மனசுக்குள்ள வகுத்து கொடுத்துருக்காரே தவிர ஆணுக்கு பெண்ணு கீழே சொல்லி எங்களுக்கு இடம் கொடுத்ததே கிடையாது.
சரி, நான் கேட்கிறேன்.
இது உண்மையை அடிச்சு சத்தியமாக சொல்லிக்கிறேன்.
ஏன்
முத்துராஜா, இதுக்கு நீ மறுத்து பேசுறதா?
பேசுறேன்? நான் பேசுறேன், பேசுறதுக்குன்னு பிறந்தவன் தான். நான் கேட்கிறேன், கீழே ஆணும் பெண்ணும் சரி சமம்னு சொல்றீங்கள, கீழே இருக்கிறது யாரு?
ஆமா, கீழே இருக்கிறது பூமி, பூமாதேவி, வருண பகவான்.
பூமாதேவி. மேல இருக்கிறது யாரு?
மேல இருக்கிறது ஆகாசம்,
ஆகாசவாணி. அடுத்து வந்து இடையில இருக்கிறது வர்ண பகவான்.
வருண பகவான்.
சரிங்களா? உங்க பூமாதேவி குளு குளுன்னு இருக்கணும்னா ஆம்பளை மனசு வைக்கணும்.
சரி,
சரியா? ஆம்பளை மனசு வச்சாதான் உங்க பூமாதேவி குளு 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 குளுன்னு இருக்கும்.
நீ வர்ற வரைக்கும் நான் பொழந்தடிச்சிட்டு காத்துக்கிட்டு இருப்பேன் நீ நினைச்சியா?
இல்லைன்னு வச்சுக்கவே
நான் ஒரு போரை போட்டு புழக்க விட்டு
போருக்கு தண்ணி நம்ம வாயில வரும் போர்ல போத்தா முதல்ல.
போற போடக்கு என்ன மயத்துக்கு உடைய புழக்க விட்டுக்கிட்டு இருக்கேன்.
இந்த பாரு, அதுக்கெல்லாம் வேலையே கிடையாது. சரியா?
அதுக்கு வேலை கிடையாது. நீ எதை பேசினா நானும் பேசிக்கிட்டே இருப்பேன்.
பேசி பேசி அப்படியே நகர்த்திடுவ அப்படியே.
விடிய விடிய நீ பேசலாம் சரி, விடிஞ்சு பேசியா, நீ பெரிய பேசி புரிய பேசியா முத.
போத்தா முதல்ல. அந்த காலத்துல பிள்ளை பத்தா ஒவ்வொரு பிள்ளையும் 5 கிலோ 5.5 கிலோ வரைக்கும் பிள்ளை பத்தாங்க.
சரி,
தொட்டிச்சல கிளியிற மாதிரி இருக்கும், தொட்டியில போட்டு ஆட்டுனா.
ஆமா,
எங்க நீ எல்லாம் பிள்ளை பத்தேன்னா சோடா பாட்டில் தண்ணி தான் பிள்ளை பப்ப.
அது ஏன் தப்பு கிடையாது, ஓ தப்பு தான்.
அது பெக்கிற பிள்ளை ஊரா, பெக்கிற பிள்ளை ஊரா இந்த இத்த தண்டி பிள்ளைவே.
ஓ மருந்து சரியில்லை.
இதுல பாத்தீங்கன்னா இதுல இந்த ஆஸ்பத்திரியில குடுத்துறாங்க இந்த தண்டி மெத்த வேற அதுக்கு. அது என்னது அது கன்றாவி? அதுக்குள்ள பிள்ளை வேற சோடா பாட்டில் தண்டி.
மருந்து கொடுக்கறது யார் வேலை?
யாரு?
ஓ வேலை. அதை வாங்கி வைக்கிறது மட்டும் தான் என் வேலை. அப்ப உன் மருந்து என்ன மருந்து? உன் மருந்து பூதி படுத்து
அப்ப நான் கேட்கிறேன், அப்ப நான் இருந்தா தான் உன்ன மாதிரி பொம்பளைக்கெல்லாம் மோச்சம், இல்லைன்னா நீ எல்லாம் வீச்சம் எடுத்து போயிருவ தெரியுமா?
இல்லாட்டில நீ என்ன இதை போயிட்டு வந்து எதுக்கு அதான் இதுக்கு வர்ற?
ஏன்?
இவ்வளவு தூரம் நீ ஆம்பளை வாய் பேசுறீல, இவனுக்கு தேவையில்லை, எனக்கு தேவையில்லைன்னு எதுக்கு நானும் அவனை விட என்னது என் பொண்ணை கொடுங்க, என் மாப்பிள்ளைய கொடுங்க, மாப்பிள்ளைய கொடுங்க.
சரி,
நீ தாண்டா லோலோடு பொண்ணு கொடுங்க பொண்ணு கொடுங்கன்னு ஒவ்வொரு வீடா ஏறி இறங்கி இருக்கிற எடுவட்ட பையன்.
சரி, நான் கேட்கிறேன், ஒரு பொம்பளை தேடி ஆம்பளை போகாம பொம்பளையும் பொம்பளையும் நோட்டீஸ் அடிப்பீங்க?
அப்புறம் என்ன பொம்பளை பொம்பளை அப்புறம் ஆம்பளை ஆம்பளை என்ன பிக்கியா நீ அடிக்க முடியும்?
அப்படி கிடையாது. ஆம்பளைக்கு பொம்பளை, பொம்பளைக்கு ஆம்பளை, அதை தெரிஞ்சுக்க.
சரி சமாளிச்சுட்டு நீ ஒத்துக்க, சரி சமம் ஒத்துக்க.
சரி சமம்ங்கிற இடத்துக்கு நீ வராத.
நீ பேசு, நானும் பேசுறேன், வா.
சரி, நான் கேட்கிறேன், இருமா இரு, நான் கேட்கிறேன், வாமா ஓம் பேசிக்கிற மாதிரி ஆம்பளை பொம்பளை சரி சமம்னு சொல்றீங்களே.
உன் பேச்சு எனக்கு முன்ன நான் பாத்துக்கிறேன். ஆமா ஆமா, சரி.
இப்ப நம்ம ஆத்தா பகவதி அம்மா இருக்கு, ஒரு எடுத்துக்காட்டுக்கே சொல்றேன், நீ மத்ததெல்லாம் கூட ஏத்துக்கிற மாட்டேங்கிற. ஆத்தா பகவதி அம்மா இருக்கு. இந்த பகவதி அம்மா கோயிலை கட்டுறதுக்கு முதல்ல அஸ்திவாரம் போடுறது யாரு?
முதல் அஸ்திவாரம் போடுறது ஆம்பளை நீங்க தான்.
ஆம்பளை நாங்க தானே.
ஆமா,
இந்த கோயிலை கட்டி முடிக்கிறது யாரு?
கோயிலை கட்டி முடிச்சது ஆம்பளை நீங்க தான்.
கோயிலை கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த பகவதி அம்மா ஆத்தாவுக்கு அது வாசல்ல நாடகம் வைக்கணும்னு பஞ்சாயத்து பேசுறது யாரு?
பஞ்சாயத்து பேசுற ஆண்கள் நீங்க தான்.
ஆண்கள் நாங்க தானே. சரி, இதெல்லாம் முடிஞ்சிச்சா? இப்ப நம்ம அங்க இருந்து நாடக நடிகர்கள் வந்து நாடகத்துக்கு வந்திருக்கோம். எத்தனை பேர் வந்திருக்கிறான்?
நீங்க எப்படியும் ஒரு 6 பேர் இருப்பீங்க.
மொத்தம் 8 பேர்.
8 பேர். 8 பேர்
8 பேர் வந்திருக்கிறான். யாரை நம்பி வந்திருக்கிறான்?
யாரை நம்பி வந்திருக்கோம்? ஊர்க்காரங்க.
கிராமத்தை நம்பி வந்திருக்கான்.
ஆமா.
கோயில் கட்டியாச்சு, கும்பாபிஷேகம் பண்ணணும்.
சரி.
இந்த கும்பத்துல கொண்டு தண்ணி ஊத்துறது யாரு?
கனி ஊத்துற ஐயர். நீங்க ஆண்கள் தான்.
ஆம்பளை தானே. ஆத்தா பகவதி அம்மாவுக்கு போய் மணி அடிக்கிறது யாரு?
மணி அடிக்கிறது நீங்க தான்.
சாமி உள்ள இருக்கிறது யாரு?
அது பெண்கள் நாங்க தான்.
பெண் சாமி தானே, பகவதி அம்மா தானே.
இம்புட்டு வேலை நீ யாருக்கு செய்?
இரு, நான் கேக்குறதுக்கு சொல்லு.
நான் கேக்குறேன்.
நீ இவ்வளவு பேசுறீல.
ஆமா.
ஆத்தா பகவதி அம்மாவுக்கு மணி அடிக்கிறது ஆம்பளை தானே?
ஆமா.
ஏன் பொம்பளை போய் நீ போய் கிட்ட நாட்டு பாப்பான்?
என்கிட்ட மணி இல்ல, அதனால அடிக்க முடியாது.
அப்புறம் என்ன பேசுற நீனு? ஆம்பளை தாமா எந்த இடத்துலயும் முதல்ல, அதை தெரிஞ்சுக்க முதல்ல, சரியா?
இம்புட்டு வேலையும் பாக்குறதுக்கு மாரியம்மா, காளியம்மா, துர்க்கையம்மா, அந்த அம்மா, இந்த அம்மா, கருமாரியம்மா அப்படின்னு எல்லா சாமியும் கும்புறது ஆண்கள். நீங்க வந்து எங்க யாருக்காடி கும்புறீங்க?
யாருக்காண்டி?
நாடு செழிக்கணும், நல்ல மழை பெய்யணும்னு பெண்கள் நாங்க பார்த்து முளைப்பாரி அடிச்சு பொங்க வச்சாதான் அந்த ஊரே செழிக்கும், நாடே செழிக்கும். நீ பார்த்து எங்கேயாவது பொங்க வச்சு செழிக்க முடியுமா?
ஐயோ கடவுளே, ஐயோ பாவம்.
இல்ல ஊரை வச்சு வாங்க முடியுமா?
போடா இடிச்சாப்ல இருங்க மதனி, நீங்க அங்க நில்லுங்க மதனி.
என்னது முளைப்பாறை என்ன?
முளைப்பாரி என்னன்னு தெரியுமாடா? அறிவு கெட்டவனே, பெண்கள் தெய்வ பக்தியா இருக்கிறதா? நீங்க தூங்க மதனி, நான் அடிக்கிறோம். தூங்க மதனி.
கரெக்ட். ஐயோ,
ஏய் கரகாட்ட ஆடாதடா, ஏய் கரகாட்ட ஆடாதல, விளங்காத.
இவ போய் மது, இவ போய் ஆத்தாவுக்கு மது தூக்கிட்டா மசுரோட மழை பெய்யாது.
பாத்தியாடா பாரிய, பாரிய, ஏய் பாரிய பாத்தியா? பாரிய எப்படி வளர்ந்துருக்குன்னு.
ஆமா, இங்க வந்து தொலைவா. என்னம்மா பண்ற இந்த இடத்துல?